Hello dears, welcome to Madhudilip samayal. நீ பார்க்க போகிற செட்டிநாடு கனவா கிரேவி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு அரை கிலோ கனவா வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நான். 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, 5 வரமிளகா, அதில் ஒரு காஷ்மீரி சில்லி, ஒரு பெரிய பல் பூண்டு, ஒரு விரல் அளவு இஞ்சி, அடுத்து ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி வந்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை எல்லாத்தையும் வந்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இதை நல்லா ஆற விட்டுட்டு நம்ம அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுக்கலாம். 2 பட்டை 2 கிராம்பும் ஆட் பண்ணியிருக்கேன் இதில். இப்போ ஒரு பேனில் வந்து நம்ம கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிங்க. தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா சுருளை வந்து வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கிங்க. தக்காளி வந்து நல்லா மசிக்கிற அளவுக்கு வந்து நல்லா வதக்கணும். நம்ம நல்லா வதக்குனதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து கழுவி வச்ச கனவா வந்து ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு ஒரு லோ ஃப்ளேமில் வந்து இப்போ குக் பண்ணட்டும். குக் ஆகினதுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் வந்து நல்லா குக் பண்ணுங்கள். நல்லா வெந்துடும். இப்போ அவ்வளோதான், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. 15 மினிட்ஸ் கழிச்சு இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு செட்டிநாடு கனவா கிரேவி நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much. Bye.